பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, அப்பனே முருகா போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது? இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவச ஆண்டு ஆடி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கு மாத சிவராத்திரிங்க. இன்றைக்கி இன்றைக்கி சதுர்த்தி திதி. இன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைக்கி சித்த யோகம் அறுபது நாளைக்கும் இருக்கிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது நாலாம் இடம் மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்தில் நாலாம் இடத்து அதிபதி புதனோடு இணைஞ்சிருக்கார். அஞ்சு கூடிய சந்திரனோடு இணைஞ்சிருக்கார். குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க, ஒன்றும் குறை இல்லை. சூப்பரான ஒரு நாள். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, தொழிலில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு மாறுதல்கள் எதிர்பார்ப்பீர்கள், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். எல்லாத்த விட முக்கியம், வெளிநாடு போகணும்னு முயற்சி செய்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான சந்தர்ப்பம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி குருச்சந்திர யோகம் இருப்பதால் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி அப்படின்னு சொல்லணும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. அதே நேரத்தில் வரா கடன்கள் வசூலாகும். தொலைந்து போன பொருட்கள் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். நண்பர்கள்கிட்டையும் மோதல்கள் ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். ஆனால் தொழில் சிறப்பாக செல்லும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட மூணு மடங்கு வருமானத்தை கொடுக்குங்க. ஏனோ தானோன்னு நீங்கள் தொழில் பண்ணாலும் இன்றைக்கி நல்ல வருமானத்தை பார்க்க போகிறீங்க, கண்கூடாக பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. வருமானத்தில் ஒரு சிறப்பான ஒரு நாள், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய நாள். கலைத்துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறையில் வேலை பார்க்குறவங்களாம் இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். ஆனால் ராசியில் சனி இருக்கிறதால ஒரு மெத்தன போக்கு உங்ககிட்ட இருக்குங்க. மற்றபடி மற்ற விஷயங்கள் சுறுசுறுப்பாக நடக்கும். சந்தோஷமான நாள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.